இன்றைய நாளின் இறை சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தை 44 மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்ற இறை வார்த்தையை நாம் பணிந்த உள்ளத்துடனே கேட்போம். இன்றைய நாளின் முதல் வாசகமானது சபை உரையாளர் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. வாசிக்க நாம் கவனமுடன் கேட்போம்.
கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. சபையுரையாளர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 9 முதல் தொடர்ந்து அதிகாரம் 12 இறை வார்த்தை 8 முடிய. இளையோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கே இளமையின் நாட்களில் உள்ள களிப்புடன் இருங்கள். மனம் விரும்புவதை செய்யுங்கள். கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். மனக்கவலையை ஒழியுங்கள். உடலுக்கு ஊறு வராதபடி காத்து கொள்ளுங்கள். குழந்தை பருவமும் இளமையும் மறையக்கூடியவையே. ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வரும் முன் அவரை உள்ளத்திலே நினை. அதாவது கதிரவன், பகலொளி, நிலா, விண்மீன்கள் ஆகியவை உனக்கு மங்கலாய் தெரியும் முன்னும், மழைக்கு பின் மேகங்கள் இருண்டு வருவது போல தோன்றும் முன்னும், வீட்டு காவலர் நடுக்கங்கொள்ள வலியோர் தளர்வுறும் முன்னும், அரைப்போர் மிகச் சிலராகி தம் வேலையை நிறுத்திக் கொள்ள, பலகணி வழியாக பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும், தெருச்சந்தடி கேளா வண்ணம் கதவுகள் அடைத்து கொள்ள, சிட்டுக்குருவியின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க, இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. மேட்டை கண்டு அச்சங்கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளும் முன்னும், வாதுமை மரம் பூ பூக்கும் முன்பும், வெட்டுக்கிளியை போல நடை தட்டு தடுமாற ஆசையெல்லாம் அற்றுப்போகும் முன்னும், உற்றார் வீதியில் அழுது புலம்ப நீ முடிவற்ற ஓய்வுக்கு செல்லும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வெள்ளிக்கயிறு அருந்து பொன் விளக்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும், குளத்தருகில் குடம் உடைந்து நொறுங்க கிணற்றருகில் உருளை உடைந்து விழும் முன்னும், மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும், கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர். எல்லாமே வீண். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 90.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
எங்கள் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரை மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன.
என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலுயா.
நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லேன். உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி 9வது பிரிவு, வாக்குகள் 43, 44, 45. அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவருமே வியப்படைந்தனர். அவர் தன்னுடைய சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மானிட மகன் மக்களின் கையிலே ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார் என்றார். அவர்களோ அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாக இருந்தது. ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அவர்கள் அஞ்சினார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சொல்லுவதை கேட்டு மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், மானிட மகன் மக்களினுடைய கைகளிலே ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார் என்கின்ற இந்த தெளிவான ஒரு கூற்றை ஆண்டவர் கூறுவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். மக்களினுடைய கைகளிலே அவர் ஒப்புவிக்கப்படுவார். அந்த பாடுகளைத்தான் மிக தெளிவாக ஒரு அடிமையை போன்ற ஒரு பாடுகளைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். அந்த அடிமையினுடைய அந்த சிலுவையை ஏற்று அதன் வழியாக நாம் எல்லாருமே மீட்பு பெறுவதற்காக அவர் தன்னையே கையளித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லாருக்காக எல்லாமுமாய் அவர் ஆனார். பவுலடிகளார் அதைத்தான், நான் யூதனுக்கு யூதனாகவும் கிரேக்கனுக்கு கிரேக்கனாகவும் எல்லாருக்கும் எல்லாமுமாய் ஆனேன் என்று கூறுவதை பார்க்கின்றோம். இந்த ஒரு புனிதருடைய வரலாறு சொல்லுவது போல நாமும் அடிமைகளை மீட்க அடிமையாய் அவர் தன்னையே மாற்றிக்கொண்டது போல இயேசு கிறிஸ்துவும் பாவிகளை மீட்க அவர் பாவம் செய்யாத நிலையிலும் கூட அந்த பாவத்தினுடைய அந்த நிலையை ஏற்று சிலுவை சாவை ஏற்று அதன் வழியாக மீட்பு தந்தது போல நாமும் நம்மையே தாழ்த்தி கொள்ள முற்படுவோம். அப்பொழுது ஆண்டவரால் நாம் உயர்த்தப்படுவோம் என்பதுவே உண்மை. இந்த நாள் இனிய நாளாய் இருக்க அன்னை மரியாள் வழியாக நாம் இறைவனை இறைஞ்சுவோம். நமக்காக நிச்சயமாக பரிந்து பேசுவார்கள். ஆமென்.